ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் ஐம்பத்தி ஐந்தாவது குறிப்பாக பரத்வாஜ ஆசிரம விஜயம், ஐம்பத்தி ஆறாவது குறிப்பாக பரத மாருதி ஆலிங்கனம். ராமலக்ஷ்மணர்கள் பரத்வாஜ ஆசிரமத்தை அடைந்து அவரை சந்தித்து ஆசி பெற, அவரோ ரகுகுலத்தின் திலகமாக விளங்கும் ஸ்ரீராமா மர உரி தரித்து கொண்டு வனவாசம் செய்வதை எண்ணி மிகுந்த துயருற்றேன். ஆனால் நீ உன்னுடைய எதிரிகளையெல்லாம் அழித்து சீதையுடன் மறுபடியும் அயோத்திக்கு செல்வதை நினைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் உனக்கு வேண்டிய வரங்களை கேள் என்று சொல்ல, நான் செல்லும் வழியெல்லாம் இருக்கும் எல்லா மரங்களும் பூத்து குலுங்க வேண்டும் என்று ராமன் கேட்க, பரத்வாஜரும் அப்படியே அந்த வரத்தை கொடுக்கிறார். அடுத்ததா ஸ்ரீராமன் ஹனுமனிடத்துல குகனை சந்தித்து அவனிடத்துல நடந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அயோத்திக்கு வருமாறு அழைப்பு விடுக்கும்படி சொல்றார். பிறகு குகனிடத்துல பரதனின் இருப்பிடத்தை அறிந்து அவனிடத்துல ஸ்ரீராமன் அயோத்திக்கு வரப்போகும் விஷயத்தையும் எடுத்து சொல்லி அவனையும் அயோத்திக்கு அழைத்து வரும்படி சொல்றார். ஹனுமனும் உடனடியா புறப்பட்டு குகனை சந்தித்து பரதன் இருக்கும் இடத்தை அறிந்து பரதனை சந்திக்கிறார். நந்தி கிராமத்துல பரதன் ஸ்ரீராமனின் பாதுகைகளை வைத்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்ததை எண்ணி மிகுந்த வியப்படைந்து அவனை நமஸ்கரித்து ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களின் நலன் பற்றியும் சீதையை ராவணனிடத்திலிருந்து காப்பாற்றி வானர வீரர்களோடும் விபீஷணனோடும் சுக்ரீவனோடும் வானர படைகளோடும் ஸ்ரீராமன் அயோத்தியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் பரதனின் நல்வரவை எதிர்நோக்குவதாகவும் சொல்ல பரதன் அப்படியே மூர்ச்சையாகி விழுந்துடுறான். ஒருவாறாக மூர்ச்சை தெளிந்து எழுந்த பரதன் ஹனுமனை கட்டி அணைத்து கொள்றான். ஹனுமனும் பரதனிடத்துல ஸ்ரீராமன் காட்டுக்கு போன நாள் முதல் இன்று வரை நடந்த எல்லா கதைகளையும் சொல்லி ஸ்ரீராமன் தன்னுடைய பரிவாரங்களோடு சேர்ந்து அயோத்திக்கு வரப்போவதாக சொல்ல, ஆட்சி பொறுப்பை ஸ்ரீராமன் ஏற்றுக்கொள்ளும் அந்த பட்டாபிஷேக நிகழ்வை எண்ணி பரதனும் அங்கு கூடியிருந்த மக்களும் ஆரவாரத்துல துள்ளி குதிக்கிறாங்க. ஸ்ரீராமன் சீதையோடும் லக்ஷ்மணரோடும் அயோத்தியை வந்து அடைவது பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.